என் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் உன்பால் கொடுத்தேன். உன் அருட்பேர் ஆசை மயமாகி உனை அடுத்து முயல்கின்றேன். கூவியனை ஆட்கொள்ள நினையாயோ எனது குறிப்பறியேன் தேவி சிவகாமவல்லி. இந்த மனக்குரங்கு படுத்தும் பாட்டிலிருந்து விடுதலை பெறணும், அதுதான் மரணமில்லா பெருவாழ்வு. எப்படி சொல்றார் பாருங்க. பாவி மனக்குரங்கு ஆடும் ஆட்டத்தை பார்க்க முடியாதேல் பதிவரித்தேன் இதுவரித்தேன் பற்றனைத்தும் துறந்தேன் ஆவி உடல் பொருளை உன்பால் கொடுத்தேன். உன் அருட்பேர் ஆசை மயமாகி உனை எடுத்து முயல்கின்றேன். கூவியனை ஆட்கொள்ள நினையாயோ எனது குறிப்பறியேன். இவர் சொல்றாரு, மரணப்பெரும்பிணி வாரா வகைமிகு கரணப்பெருந்திரள் காட்டிய மருந்தே. இந்த மரணப்பெரும்பிணி வாராத வகையை தரக்கூடியது இந்த மருந்து. இது சிவமருந்து. அந்த சிவமருந்து வந்து மரணத்தை தராமல் இருக்கணும்னா நம்ம உடல் சாகாமல் இருக்கணும்னு பொருளில் உடலையும் உயிரையும் உணர்வையும் பிரபஞ்ச ஆற்றலோடு கலத்தல் தான் மரணமில்லா பெருவாழ்வு.